ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக எழுந்திரிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கான்னு அலாரம் வச்சேங்க. ஆனால் என்னுடைய ஆள் மனசுக்குள்ளே நான் நேரமாக எந்திரிக்கோன்னு நினச்சிட்டே இருந்தனால அது நாலரைக்கே எழுப்பி விட்டுருச்சுங்க. நாலரைக்கே நான் எந்திரிச்சிட்டுங்க. நீ நாளைக்கு ஒன்று தாங்க, அப்புறம் நம்ம டூரு கிளம்போன்னு நை நாளைக்கு நைட்டு கிளம்போன்னு என்னென்ன டூருன்னு நான் நாளைக்கு வீடியோ போடுறேங்க. என்னென்ன ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நாளைக்கு வீடியோ போடுறேங்க. எத்தனை பேர் நேரமாக எழுந்திரிப்பீங்க அஞ்சு மணிக்கு சொல்லுங்கள். நேரமாக எழுந்திரிச்சு சில பேர் வாக்கிங் போவாங்க, சில பேர் உடற்பயிற்சி செய்வாங்க, சில பேர் ஜிம்முக்கு போவாங்க, சில பேர் யோகா கிளாஸுக்கு போவாங்க. போகிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நிலாவும் நட்சத்திரம் அழகாக இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க. நிலா இருக்குங்க, நட்சத்திரம் தான் தெரியலைங்க, சிறுசாக இருக்கிறனால தெரியல, சின்னதாக இருக்குது. வெடிஞ்சிருச்சுங்க. மணி இப்போ வந்து அஞ்சே முக்கால் ஆக போகுது. நான் எடுக்க நான் நேரமாக எழுந்திரிச்சிட்டேங்க. கீரை எல்லாமே சாக்கில் போட்டு வச்சுட்டேன். நேற்று சாம்பார் பொடி, மிளகாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா இது மஞ்சத்தூள், அப்புறம் ஹேர் ஆயிலு எல்லாமே நேற்று ரெடி பண்ணுங்க. நிறையா வச்சு மஞ்சள், அந்த கொத்தமல்லி பொடி எல்லாமே ரெடி பண்ணிட்டுருங்க. இன்றைக்கி எல்லாம் சேல்ஸுக்கு கொண்டு போகணும். ஏன்னா நம்ம மூணு நாள் இருக்கிறனால எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வருது, அவங்க எதாவது நான்வெஜ்ஜுக்கு செய்வாங்க. அதனால் மல்லித்தூள்லாம் ரெடி பண்ணியிருக்குங்க. இன்னும் நீ ஒய்ஃபு காப்பி வச்சாங்கன்னா குடிச்சிட்டு அப்போ கிளம்ப வேண்டியதாங்க. பாப்பா ஒன்றுமே தூங்கிட்டுருக்குறா. நீ பாப்பா எந்திரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஏழு மணி ஏழரை ஆயிருங்க. லீவு தானுங்க, அதனால் தூங்கிச்சறாங்க. நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பல. இப்போ என்னங்க ரெடி ஆகிட்டேன். எல்லாமே வண்டியில் இப்போ தனிக்கணும்னு கேட்டாங்க, எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் அப்படியே கிளம்ப வேண்டியது தானுங்க. பாருங்க, எல்லாம் கீரையெல்லாம் இது பண்ணி வச்சு. இது வந்து மசாலா ஐட்டம், இருங்க காட்டுறேன். மசாலா ஐட்டம் இது வந்து பாலக்கீரைங்க. பாலக்கீரை தான் வச்சுருப்பேன். இது வந்து சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை எல்லாம் வண்டியில் வச்சாச்சு. நீ கிளம்பு வே நீ அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் வியாபாரத்துக்கு. நேரமாக போனாலும் தூங்கிட்டு இருப்பாங்க. லீவு தானே, ஸ்கூலு பள்ளிக்கூடம் லீவுனால எல்லாம் தூங்கிட்டே இருப்பாங்க. நம்ம போய் எழுப்பணும், மைக்கி போட்டு சவுண்டு ஃபுல்லாக வச்சு எழுப்பணும். தூக்க வரியிலேயே வந்து என்ற மூஞ்சி தான் முழிப்பாங்க. அப்படி போயிட்டுருக்கு. நேரமாக போனால் எல்லாம் டக்கு டக்குன்னு நிற்பாங்க. லேட்டாக போனோம்னா எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒருத்தர் எந்திரிக்க மாட்டாங்க. நான் அப்படியே கிளம்பிடுவேன். என்ன பண்ணுறது, நேரத்துலையும் போக முடியாது, லேட்டாகவும் போக முடியாது. லேட்டாக போனால் கீரை விற்காது. எப்படி நடந்துகிட்ருக்கு பாருங்கள். சரி, எப்படியோ கொண்டு போய் சேல்ஸ் பண்ணாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய். அப்புறம் இன்னொன்றுங்க மறந்துட்டேன், இனிய காலை வணக்கம்.